வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரடி நெல் விதைப்பை பத்தி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு காலகட்டத்துல நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா கை நடவாகட்டும் மிஷின் நடவாகட்டும் அதெல்லாம் தவிர்த்துட்டு நேரடி நெல் விதைப்புக்கு வந்திருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்று பாத்தீங்கன்னா செலவு குறைவு, அது மட்டும் இல்லாம அதிகப்படியான மகசூல் கிடைக்கும். சோ இதுல பாத்தீங்கன்னா ஆள் கூலி கிடையாது. இதுவே நீங்க கை நடவு எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான செலவாகும். ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் வீதம் செலவாகும். இதுவே மிஷின் நடவு எடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எட்டாயிரம் ரூபாய் வீதம் செலவாகும், அடி உரம் இல்லாம. சோ இந்த அளவுக்கு செலவாகும். இதுவே நீங்க நேரடி நெல் விதைப்பு வந்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு செலவு கணிசமாவே குறைஞ்சிரும். சோ அதுக்கு முன்ன டீட்டெயிலா பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்படியே புல்லெல்லாம் வந்து
நீங்க போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்க போறது கள மேலாண்மை ரொம்பவே முக்கியம். சோ அதில் பார்த்தா நீங்க ஆள் மூலியமாவும் களை பறிக்கலாம், கோணா வீடர் வச்சு ஓட்டினாலும் உங்களுக்கு நல்லதாவே இருக்கும். சோ இதுவே நீங்க கோணா வீடர் வச்சு களை ஓட்டுனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பழைய வேர்கள் அருந்து புதிய வேர்கள் தோன்றதால உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் கிடைக்கும். எண்ணிக்கையில பாத்தீங்கன்னா நூறு துருகள் மேல பாத்தீங்கன்னா இந்த கோணா வீடர் ஓட்டுறது மூலியமா நம்ம நெல் வயல்ல கொண்டு வரலாம்.
ஏதோ ஆள் அதிகமாக
சோ ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பழைய வேர்கள் எல்லாம் அருந்துரும், அருந்துட்டு புது வேர் இறங்குச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா புது வேர் எவ்வளவு இறங்குதோ அவ்வளவுக்கு அளவு நம்மளுக்கு பாத்தீங்கன்னா தூர்கள் கிடைக்கும்.
ஒரு ஏதோ கொஞ்சம்
அதனால பாத்தீங்கன்னா மகசூல் ரொம்பவே பெருக்கலாம். சோ அதனால நீங்க மறக்காம நேரடி நெல் விதைப்புல இதை பண்ணுங்க.
இதெல்லாம் கூட
சோ அது மட்டும் இல்லாம நம்ம கெமிக்கல் முறையில நீங்க களையை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா களைக்கொல்லி என்னெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கவுன்சில் ஆக்டிவ், நவலெக்ட், கிரீன் எக்ஸ்பர்ட் இந்த மூணு மருந்துமே ஒரு சிறந்த களைக்கொல்லின்னு சொல்லலாம் இந்த நேரடி நெல் விதைப்புக்கு.
நாங்கள் அறுவை தர விட்டு எல்லாத்தையும் வெளியே வந்து மொத்தமாக வரும்போது நாற்பது ரூபா. பூச்சிக்கொல்லி உரம்லாம் நாங்களே
இது பாத்தீங்கன்னா கவுன்சில் ஆக்டிவ்னு சொல்லக்கூடியது நீங்க மணல்ல கலந்து போடுறது.
அதுக்கு வாடகை வந்து நாற்பத்தாயிரம்.
இது பாத்தீங்கன்னா லிக்யூட் மருந்து நவலெக்ட்னு சொல்றது. இது பாத்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணணும். இந்த கிரீன் எக்ஸ்பர்ட்டும் உங்களுக்கு ஸ்ப்ரே பண்ற மெத்தட்ல தான் இருக்கு. இது ரெண்டுமே ஸ்ப்ரேயிங், அது பத்தி தான் உங்களுக்கு கிரானுவல்ஸ், அதை பாத்தீங்கன்னா கலந்து அடிக்கணும்.
இது கவர்மெண்ட் ஸ்கீம் சார். அது எத்தனை
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நெவலெக்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறந்த களைக்கொல்லி. நடுத்தர விவசாயிகள், அது மட்டும் இல்லாமல் நேரடி நெல் விதைப்பு செய்யற விவசாயிகளுக்கு நிறையவே தெரிஞ்ச மருந்து அப்படின்னு பார்த்தோம்னா அந்த நெவலெக்ட்னு சொல்லக்கூடியது. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எல்லா வகையான பில்கள், அதாவது தயப்பில்லாகட்டும், கோரப்பில்லாகட்டும், அங்கன்ற தாயக்கலைகள் பில்லாகட்டும், எல்லா பில்லுகளுக்குமே இந்த நவலெக்டின் களைக்கொல்லின்னு சொல்லக்கூடிய இதுல உங்களுக்கு கண்ட்ரோல் ஆயிடும். அது மட்டும் இல்லாமல் மிதமான களைகள் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு பன்னெண்டு பன்னிரெண்டு நாளுக்குள்ள இருந்து ஒரு இருபது நாளுக்குள்ள நீங்க கவுன்சில் ஆக்டிவ் யூஸ் பண்ணலாம். கவுன்சில் ஆக்டிவ் ரொம்பவே ஃபேமஸான மருந்துங்க, பேயர் கம்பெனியோடது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரீன் எக்ஸ்பர்ட், கிரீன் எக்ஸ்பர்ட்டும் ஒரு சிறந்த கம்பெனி தான். அது மட்டும் இல்லாம இதன் மூலியமா உங்களுக்கு முழுக்க முழுக்க களைகளை கட்டுப்படுத்தலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு கரெக்டாவே இருக்கும். உர மேலாண்மை, நேரடி நெல் விதைப்புல நீங்க எத்தனை உரம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று உரம் கொடுக்கலாங்க.
முதல் உரம் பதினஞ்சு டு இருபது நாட்கள், இரண்டாம் உரம் நாற்பது டு நாற்பத்தஞ்சு நாட்கள், மூன்றாம் உரம் அறுபத்தஞ்சு டு எழுபது நாட்கள். இது வந்து குறுகிய கால நெல் ரகங்கள், மத்திய கால நெல் ரகங்களுக்கு இந்த பட்டியல் ஓகே. நீண்ட கால நெல் ரகங்களுக்கு நான் பட்டியல் இட்டு போடுறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா குறுகிய காலம் மத்திய காலத்துக்கு இது சூட்டபிளா இருக்கும். நீண்ட கால நெல் ரகத்துக்கு நான் வருங்காலங்களில் கண்டிப்பா உங்களுக்கு வீடியோ போடுறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான் ஆல்ல பண்ணிக்கோங்க. வாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா குறுகிய கால நெல் ரகங்களுக்கு நீங்கள் மூன்று வாரம் கொடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கணும். நேரடி நெல் விதைப்புக்கு நம்ம அடி உரம் கொடுக்க போறதில்ல. அடி உரம் கொடுக்காத விவசாயிகள் கண்டிப்பாக நீங்கள் இந்த உரங்களை கொடுத்தாகணும். அடி உரம் கொடுக்குறீங்கன்னா நீங்க எப்ப கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சேடை ஃபர்ஸ்ட் கரும்பு ஓட்டுவீங்க பாத்தீங்களா, அப்பயே நீங்க அடி உரமா கொடுத்துடலாம். இந்த மாதிரி இந்த ரெண்டாவது சால் ஓட்டி பரம்படிப்போம் பாத்தீங்களா, அந்த டைம்ல நீங்க போடக்கூடாது. பதினஞ்சு டு இருபதாம் நாள் உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னென்ன உரம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகளோட கேள்வியை நம்ம சமீப காலங்களா பார்த்துட்டு இருக்கோம். முதலாவதா பாத்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ், இரண்டாவதா பாத்தீங்கன்னா யூரியா, மூன்றாவதா பாத்தீங்கன்னா ஹியூமிக் ஆசிட், நான்காவதா பாத்தீங்கன்னா வேம், ஐந்தாவதா பாத்தீங்கன்னா உங்களுக்கு குருணை, அதாவது நுண்ணூட்ட கலவை. ஸோ இந்த கண்டென்ட்ல நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்வாயில அதிகப்படியான தூர்கள் கொண்டு வரலாம். ஸோ காம்ப்ளெக்ஸ் உரம் எவ்வளவு கொடுக்கணும் ஒரு ஏக்கருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அடி உரம் கொடுக்காத பட்சத்துல நீங்க ஐம்பது கிலோ கொடுக்கலாம். அடி உரம் போட்டுட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோ கொடுக்கலாம், போதுமானது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Gromor, ஸ்பிக் D A P, single super phosphate, Factamfos, இந்த நான்கு உரங்களை நீங்க எந்த உரம் கொடுத்தாலும் ஐம்பது கிலோ கொடுக்கலாம். நீங்க இதுவே சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரடி நெல் விதைப்புக்கு கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்காது. பட் இருந்தாலும் நீங்க கொடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நூறு கிலோவா கொடுங்க, அது மட்டும் அதிகமா கொடுக்கணும். யூரியாவை எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க நைட்ரஜன் சதவீதம் பாத்தீங்கன்னா இதுல நாற்பத்தாறு சதவீதம் இருக்கு. அதிகப்படியான தயசத்து உள்ள உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா யூரியாவை மட்டும்தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே தயசத்து உள்ள ஒரு உரம்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த உரங்களை எவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு நாற்பத்தஞ்சு கிலோ போதுமானது. இதை பார்த்தீங்கன்னா ஒரே டைம் தான் நெல்வாயிலுக்கு கொடுக்கணும், நீங்க மறுபடியும் மறுபடியும் கொடுக்க கூடாது. Humic ஆசிட் நைன்டி எயிட் சதவீதம், இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு நேரடி நெல் விதைப்புக்கு இரண்டு கிலோ கொடுக்கணும். அதுல பார்த்தீங்கன்னா நிறைய வேரண்ட் இருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ninety percentage humic acid, ninety five percentage humic acid, ninety eight humic acid இருக்கும். இந்த வாங்கி பயன்படுத்துங்க, நைன்டி எயிட் தான் ரொம்பவே நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரூட் க்ரோத்தை ஃபாஸ்டா வர வைக்கும். அது மட்டும் இல்லாம முக்கிய நன்மைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாவர வளர்ச்சியான கூட்ட ஊட்டச்சத்தா இது செயல்படுது. அது மட்டும் இல்லாம விரைவான வேர் வளர்ச்சியை உறுதி செய்கிறது, ஆரோக்கியமான தண்டு வளரவும் இது உறுதி செய்கிறது, மகசூலை அதிகப்படுத்துறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஹியூமிக் ஆசிட் தான். இது பாத்தீங்கன்னா நீங்க பயிர் பண்றதுல இருந்து அறுவடை செய்கிற வரைக்குமே இந்த ஹியூமிக் ஆசிட் வந்து உசுரோட தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கிற இந்த காம்ப்ளெக்ஸ் உரங்களை கரைத்து கொடுக்கும். ஸோ அதை பத்தி நல்லாவே உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாம வேம் ஃபோர் கேஜி ஒரு ஏக்கருக்கு போடணும். தாவர வேர் வளர்ச்சியை தூண்டுகிறது, புதியதாக வேர் வளர்ச்சியை தூண்டுகிறது. அது மட்டும் இல்லாம எண்ணிக்கையில் அறுபது முதல் நூறு தூர்கள் வரை கட்டுறதுக்கு எது உதவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேம்னு சொல்லக்கூடிய இந்த பூஞ்சான் உதவுதுங்க. அது மட்டும் இல்லாம தாவர வளர்ச்சி ஊக்கியாகவும் இது செயல்படுகிறது.
கீழ தூக்கு, மேல தூக்குற.
நெல் பயிருக்கு பதினைந்து நாள்ல இருந்து ஒரு நாற்பது நாளுக்குள்ள நீங்க இந்த வேமை கொடுத்துடணும். ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான்கு கிலோ போட்டாவே போதுமானது. நீங்க அதிகமா பயன்படுத்த தேவையில்ல.
நாக்கு அடிக்காத.
ஒரு ஏக்கருக்கு அளவுன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா பரிந்துரைக்கப்பட்ட அளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா நான்கு கிலோ. குருணைன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து கிலோ போடணும். இது நீங்க எந்த குருணையா இருந்தாலும் சரி எயிட் டு டென் கேஜி. இதுல பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸாம்பிளா பிளாக் டைமண்ட் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராலி கோல்டு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இஎம் பவர் எடுத்திருக்கோம். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்கானிக் பொட்டாசுன்னு சொல்லக்கூடிய இதை எடுத்திருக்கோம். ஸோ இந்த நான்கு குருணைகளும் போடலாம். ரொம்பவே முக்கியமான குருணைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Black Diamond, Rally Gold, E M Power. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் டைமண்ட் ஒரு தனியார் கம்பெனியோடது, ராலி கோல்டுன்னு சொல்லக்கூடிய ரத்தன் டாட்டாவோட நிறுவனம். ஸோ இஎம் பவர்னு சொல்லக்கூடியது ஸ்பிக் கம்பெனியோட ஒரு சிறந்த ஒரு குருணைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பது டு நாற்பத்தஞ்சு நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இரண்டாம் உரம் கொடுத்தணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வளர்ச்சிகள் இருக்காது நேரடி நெல் விதைப்புல. அந்த பருவங்கள்ல கரெக்டா நீங்க இந்த உரத்தை கொடுத்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான வளர்ச்சி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஆரோக்கியமான தூர்களும் கிடைக்கும். அதனால பாத்தீங்கன்னா மகசூல் அதிகப்படுத்தலாம். அதுக்கு நம்ம என்ன உரம் கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பருவத்துல நீங்க அறவே யூரியாவை யூஸ் பண்ணக்கூடாது. இதுல பாத்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் உரம் உங்களுக்கு முப்பத்தைந்து கேஜியும், ராலி கோல்டுன்னு சொல்லக்கூடிய குருணை பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு கேஜியும், முப்பத்தைந்து கிலோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அமோனியம் சல்பேட்டும் நீங்க கலந்து ஒரு ஏக்கருக்கு வீசினாவே போதும். மிதமானது இது. நீங்க அதிகப்படியா போட தேவையில்ல. அதிகப்படியாக போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான புழு தாக்கமும் பூச்சி தாக்கமும் நோய் தாக்கமும் வந்துடும். அதனால பாத்தீங்கன்னா குறைவாவே போடுங்க. மூன்றாம் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் வயலுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உரங்கள் தாங்க. நிறைய விவசாயிகள் இந்த உரம் போடுறதில்ல. அதனால பாத்தீங்கன்னா மகசூல் பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட அளவுக்கு அவங்களால எடுக்க முடியாது. அதுக்கு காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கதிர்வலம் காலங்கள பொட்டாஷ் சத்து பிளஸ் நைட்ரஜன் சல்பர் சத்து கம்மியா நெல் வயலுக்கு இருக்கிறதாலதான். இதுவே நீங்க அந்த பருவங்களை நீங்க பொட்டாஷ் ஆகட்டும் நைட்ரஜன் சல்பர் ஆகட்டும் நீங்க போட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் எடுக்கலாம். அதற்கான காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க நிறைய விவசாயிகள் வெறும் யூரியா மட்டும் கதிர் வரும் காலங்களை வீசுவாங்க. அந்த மாதிரி வீசுனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான இலை சுருட்டு புகையான் தண்டு துளைப்பானுக்கு இருக்கும் ஆல்ரெடி, அது பாத்தீங்கன்னா அதிகமாகும். அதனால பாத்தீங்கன்னா யூரியாவை அறவே தவிர்த்துருங்க. பதினஞ்சாம் நாள் போடக்கூடிய உரத்துல மட்டும் நீங்க யூரியா ஆட் பண்ணி போடுங்க. அப்ப மட்டும்தான் நம்மளுக்கு அதிகப்படியான நைட்ரஜன் சத்துக்கள் தேவைப்படும். சோ இப்ப எல்லா விவசாயிகளும் கேட்பீங்க, இப்ப அமோனியம் சல்பேட்ல நைட்ரஜன் இருபது சதவீதம் இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா இது பாத்தீங்கன்னா அமோனியம் வடிவில் இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொறுமையாக தான் வேலை செய்யும். இது வந்து டைரக்டான யூரியா கண்டென்ட்ல இல்ல, இது பாத்தீங்கன்னா அமோனியா வடிவில் இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொறுமையா தான் வேலை செய்யும். ஸோ அதில் பாத்தீங்கன்னா சல்பர் சத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு சதவீதம் இருக்கு. அது கதிர் வரும் காலங்கள் ரொம்பவே முக்கியம். அதுல சில மணிகளை நல்லாவே முத்த வைக்கும். அது மட்டும் இல்லாம பொட்டாஷ் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு ஊட்டச்சத்துன்னு சொல்லலாம் மணி பயிர்களுக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெல் வயல்ல அதிகப்படியான சாம்பல் சத்து எப்ப தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கதிர் வரும் காலங்களில் தான் தேவைப்படும். நெல் பயிர்களாகட்டும், இல்ல காய்கறி பயிர்களாகட்டும், இல்ல மர வகைகளாகட்டும், நீங்க எந்த பருவங்களை கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதிர்ச்சி அடையும் பருவங்களை நீங்க இந்த பொட்டாஷ் பிளஸ் Ammonium Sulphate கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் கொடுக்கலாம். ஸோ பொட்டாஷோட நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான கலர்கள் கொண்டு வரும், அதிகப்படியான வெயிட்டுகளை கொண்டு வரும், அதிகப்படியான எடைகளை கொண்டு வரும். இந்த மாதிரி எண்ணற்ற நன்மைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொட்டாஷ் சத்துல இருக்கு. ஸோ மறக்காம சாம்பல் சத்தை கடைசி உரமா கொடுத்துருங்க. ஸோ நம்ம வீடியோ ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோவை உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதுல என்னன்னு நினைச்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேன், மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா டெய்லி பாத்தீங்கன்னா விலைவாசிகள் பட்டியல் பாத்தீங்கன்னா அதுல பதிவிடுவோம். ஸோ நீங்க பார்த்து பயன்பெறலாம். அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு மாநில அளவுல எந்த இடங்களை பிடிச்சிருக்கு நெல் சாகுபடியிலன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நானும் தெரிஞ்சுக்குவேன், வர விவசாயிகளும் தெரிஞ்சுக்குவாங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு கிராம விவசாயி. நன்றி, டாடா.